Doctor Agarwal Eye Hospital conducting the eighteenth Kalpavriksha for P G students across India. And today, Rambo, thank you to Doctor Elilan Naganathan, M L A, also a doctor, practicing doctor. Thank you to him to inaugurate இது ரொம்ப முக்கியம் P G doctor program to train and teach eye doctors across India. ஃபுல்லா இந்தியால இருந்து டீச்சர்ஸ் வந்திருக்காங்க to teach ophthalmologists how to do theory to practical. இதுல ரொம்ப டைடாக்டிக் லெக்சர்ஸ் இருக்கு, பேனல் டிஸ்கஷன் இருக்கு அண்ட் வெட் லேப் இருக்கு. எங்க டீச் பண்றாங்க எப்படி ஐ சர்ஜரி பண்ணும் in cadaver or goat eye. Now இதுக்கு டாக்டர் எழிலன் நாகநாதன் வந்திருக்காங்க, who is doing amazing work, ரொம்ப முக்கியம், ரொம்ப important work in his constituency. We'll hear from him கொஞ்சம் எப்படி இன்னா அகர்வால் அண்ட் கம்யூனிட்டி எப்படி ஹெல்ப் பண்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடை வந்து அகர்வால் கண் மருத்துவமனை வந்து பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஒரு பட்டப்படிப்பு, மேற்படிப்பு ஆப்தமாலஜியில வந்து கண் சிகிச்சை முறைகளை வந்து அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம் முடிச்சு வந்தவங்களுக்கு, பிஜி பண்ணிட்டு இருக்கவங்க, பிஜி முடிச்சவங்களுக்கு வந்து ஆஹ் வெவ்வேறு துறை சார்ந்து, அதாவது கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணில் வெறும் புரை மட்டும் இல்லை, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் மட்டும் இல்லை, அதில் கார்னியா, லிட்டு, அப்புறம் குளாக்கமா, அப்புறம் ரெட்டினா என்ற பல்வேறு ஆஹ், பகுதி, கண்ணில் இருக்க பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதியாக அவங்க பிரித்து அவங்க வந்து ஒவ்வொரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து பயிற்சி மருத்துவர்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதில் வந்து three hundred applicants all over the country வந்து அவங்க முன்னாடியே அப்ளை பண்ணி இந்த எஜுகேஷன் ப்ரோக்ராம்ல வந்து வந்திருக்காங்க. ஹேண்ட்ஸ் ஆன் செஷன்ஸும் டெலிவர் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட்டோட எஜுகேஷன் ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப வைட்டல். பெஸ்ட் ப்ராக்டிசஸ் வந்து டாக்டர்ஸ் வந்து மாணவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது எது எப்படி எப்படி காம்ப்ளிகேட்டட் கேசஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், எப்படி டயக்னோஸ் பண்ணணும், எப்படி ட்ரீட் பண்ணணும் கண் சிகிச்சை முறையில வந்து என்ற ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து இது பதினெட்டாவது முறையாக இந்த தொகுப்பு வந்து பதினெட்டு ஆண்டுகளா பண்ணிட்டு இருக்கிறது ஒரு கால சிறந்த விஷயம். ஆஹ் ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு வந்து அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து கண்ணொளி திட்டம் ஒரு ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். சமுதாயத்துல ஒரு ஒரு கார்பரேஷன் டிவிஷன்லயும் வந்து ஐ கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேல வந்து கண் க- பொறுத்திருக்கு கண்ணாடி, அப்புறம் மு- கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேல அஹ், இலவசமா வந்து கேட்ராக்ட் சர்ஜரி, அதுக்கப்புறம் அதிநவீன சி- சிகிச்சை முறைகளை வந்து காப்பீடு திட்டம் மூலமாக அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு successful public private partnership program வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்றது, அதே நேரத்தில் மாணவர்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல வந்து ஒரு பயனியராக செயல்பட்டு இருக்காங்க. ஆஹ் மூன்று தலைமுறையாக அஹ், கண் சிகிச்சை முறையில வந்து அஹ், தன்னோட தடம் படைத்து இருக்கும் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஸ்கூல் சர்வேஸ் தான் பண்ணி பார்க்குறோம். முன்னெல்லாம் வந்து அறுபது வயசு எழுபது வயசு தான் டயபெட்டிக் ஹைப்பர்டென்ஷன் டிடெக்ட் பண்ண சொல்றோம். ஸ்கூல் சர்வேஸ் இப்போ வந்து பிளட் ப்ரெஷர் சேஞ்சஸ்லாம் பதினொன்று சதவீதத்துல இருக்கு. அப்போ ஆஹ், இந்த சுற்றுச்சூழல், ஆஹ், மா- மாணவர்கள் சாப்பிட்ற உணவு முறைகள், இது எல்லாமே வந்து ரொம்ப ஏர்லியாவே அவங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் நோய்கள் வருது. மன அழுத்தம் இல்ல, ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர். அதே நேரத்துல நீரிழிவு நோயும் ரொம்ப ஏர்லியாவே பசங்களுக்கு இப்போ வந்து டெவலப் ஆகிற நிலைமையா பார்க்குறோம். ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் வந்து அதிகமாக பார்க்குறோம். இதுக்கு வந்து ஒழுங்க தற்காப்பு நடவடிக்கையாக மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு தேவை. ஏன்னா இப்பயே சில பேர் பார்த்தீங்கன்னா என் உடம்புக்கு தான் எதுவுமே இல்லையா, நான் நல்லா தானே போயிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா உறுப்புகள் பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் மருத்துவமனைக்கு வராங்க. இப்போ வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்கு வராங்க, ஸ்ட்ரோக்குக்கு வராங்க, இல்ல டயாலிசிஸ் வராங்க. அப்ப முதல் முறையா அவங்க அப்பதான் டாக்டரை விசிட் பண்ணிருக்காங்க. அப்ப வருமுன் காப்போம் திட்டம், இப்ப நலமுடன் காக்கும் ஸ்டாலின் போன்ற முகாம்கள் மூலம் இந்த மாதிரி நோய்களை வந்து நம்ம வந்து முன்கூட்டியே கண்டறிந்து அதுக்கு உண்டான சரியான தீர்வுகளை கொடுக்கும்போது உறுப்புகளை பாதுகாத்து மக்களை வந்து உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, அப்புறம் ரெகுலராக மருந்து சாப்பிட்றது, இந்த மேஜரான உறுப்புகளை பாதிப்புல இருந்து தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து அரசாங்கம் முன்னெடுப்பு கொண்டு. இப்ப என்னன்னா தமிழ்நாடு ஐ டொனேஷன் கேம்ப் எப்போதும் சக்சஸ்ஃபுல் தான். யூஸ்வலா ஐ டொனேஷன் அங்க ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அது கார்னியா தான் நம்ம வந்து நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றோம், கண்ணில் ஒரு பகுதி. அப்போ வந்து முன்கூட்டியே பதிவு பண்ணி தன் ஐ ஐக்காக கேம்ப் பண்ணும்போது நம்ம வந்து அந்த இறக்கத்துக்கு தருவாயில அந்த பர்டிகுலர் ரிட்ரைவல், அந்த கார்னியாவை ரிட்ரைவ் பண்ணி நம்ம வந்து அஹ், நம் திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து உறுப்பு மாற்று சிகிச்சை பிறகு நம்ம வந்து அரசு மரியாதை கொடுக்குறோம். அந்த அரசு மரியாதை கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம வந்து தேசிய விருது பெற்றிருக்கோம். அதிகமான உறுப்பு மாற்று சிகிச்சை பண்ண மாநிலம் வந்து தமிழ்நாடு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டை தான் தனியாருக்கு சமமாக அரசாங்க மருத்துவமனையிலே நம்ம உறுப்பு மாற்று சிகிச்சை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்மளோட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஆஹ் யாரெல்லாம் உறுப்பு மாற்று சிகிச்சை பண்றாங்க அவங்களுக்குலாம் வந்து மருத்துவமனையிலேயே அவங்களுக்கு டேப்லாய்டு அவங்க பேர் போட்டு மருத்துவமனையிலேயே ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் சொல்ற மாதிரி அவங்களுக்கு மரியாதை செலுத்துற விதமெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டுல முத்தமிழ் கலைஞர் உருவாக்கின டிரான்ஸ்பிளான்ட் இன்னைக்கு வந்து உலகம் புகழ்படும் அடைவுல உறுப்பு மாற்று சிகிச்சையில ஒரு பயனரிங் ப்ரோக்ராமா டெவலப் ஆயிட்டு இருக்கு.
One more thing, நம்ம ஹாஸ்பிட்டல்ல, ஒன்லி ஒன் ஹாஸ்பிட்டல்ல Last year, last year மட்டும் thousand two hundred transplants பண்ணிருக்காங்க. Thousand two hundred transplants, it is இந்தியால ப்ராபப்ளி டாப் த்ரீல இருக்கிறேன். ஸோ it is ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப close to the heart. Doctor Preethi ரொம்ப டாக்டர் ஜாஸ்தி டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க. So just for number, there is no doubt. இப்போ டைம் இருக்கு collaboration. If we don't collaborate, இப்போ நான் கொலாபரேட் பண்ண மாட்டேன், then we cannot help more people. அவ்வளவுதான் ophthalmology, that's all you can help. But இப்போ ஜாயின் பண்றாங்க physician சேர்த்து, if they are able to pick up, அவங்க டயக்னோஸ் பண்ணலாம், we are able to do much more to the community, drop disease rate and increase productivity. எல்லா பேர் ப்ரொடக்டிவ் ஆகணும். மெயின் இம்பார்ட்டன்ட் ரீசன் இருக்கு ஏன் பண்றாங்க, so that people don't have to sit at home and say எனக்கு கண்ணு பவர் இல்லை. தட் ஒரு ரொம்ப பிக் ப்ராஜெக்ட் இருக்கு, டெஃபினட்டா பண்ணணும், பண்றேன் இப்போல. Pinhole surgery is done.
How much has been transformed?
Yeah, so I would say about five to ten percent transform already பண்ணிருக்காங்க. There is lots more to do because this five to ten percent only one hospital பண்றாங்க. Now I, we want more people to do that. One, and it is not easy, but it is important. இது ரொம்ப முக்கியம் to start doing pinhole surgery. Then, and also இப்போ surgery difference இருக்கு. It's not the same surgery as before. So இது கொஞ்சம் difference இருக்கு, learning curve இருக்கு. அதெல்லாம் we have to factor everything in. five to ten percent நம்ம transform already பண்ணிருக்காங்க. We don't do transplant in those surgery, in those cases, patients anymore. So lot of help.
Thank you, thank you.